இன்றைக்கி நம்ம எந்த ஒரு மூலிகையை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஓரிதழ் தாமரை. இதை பற்றி நிறைய பேர் வந்து கேள்விப்பட்டிருக்கீங்க. இங்கே பாருங்கள், ஒரே ஒரு இதழ், அந்த தாமரை பூ போல் இருக்கக்கூடிய ஒரு கலரு. இது வந்து ரொம்ப குட்டி செடியாக வந்து இருக்கும். நம்ம வந்து வயல்வெளிகளில் வந்து காணப்படும். ஈவன் நம்ம ஹைவேஸில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அந்த புல் வந்து அவங்க வந்து ப்ளேஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த இடத்துலையும் வந்து இதை வந்து நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். இந்த ஓரிதழ் தாமரை வந்து எதுக்காக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி, நம்ம சித்த மருத்துவத்தில் யாருக்கெல்லாம் வந்து ஸ்பெர்ம் கவுண்ட் வந்து கம்மியாக இருக்குது, விந்து வந்து நீர்த்து போகிறது, நைட் ஃபால்னு சொல்லக்கூடிய விந்து வந்து முந்துதல், அதாவது விந்து வந்து ப்ரீமெச்சூர் எஜாகுலேஷன் மற்றும் வந்து விந்து வந்து இரவில் வந்து தூக்கத்தில் வந்து வெளியேறவங்களுக்கு வந்து இது ஒரு அற்புதமான ஒரு அருமருந்து. இதை வந்து சமூலமாக வந்து பயன்படுத்தலாம். இது வந்து நாட்டு மருந்து கடையில் ஓர் இதழ் தாமரை பொடி வந்து கொடுங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அல்லது சூர்ணம் கொடுங்கன்னு கேட்டிங்கன்னா கிடைக்கும். இதை வந்து காலை மற்றும் மாலை இருவேளையும் 5 முதல் 10 கிராம் நல்ல பசும்பாலில் வந்து காய்ச்சிய பசும்பாலில் வந்து கலந்து சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து விந்து நீர்த்து போகிறது வந்து சரியாகும், விந்து கட்டு வந்து ஏற்படும், விந்தோட அணுக்கள் வந்து கூடும். அசோஸ்பெர்மியா, ஒலிகோஸ்பெர்மியா இருக்கக்கூடிய, அதாவது விந்தணு வந்து குறைபாடு உள்ளவர், விந்தணு வந்து இல்லாமல் இருப்பவருக்கு இரண்டு பேருக்குமே இது ஒரு அற்புதமான பலனை அளிக்கக்கூடியது தான் இந்த ஓரிதழ் தாமரை.